நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆறு பல்லில் ஆல்block ரெண்டாவது ஈத்து சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. சினை பருவம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மாதம் முடிச்சு முடிஞ்சிருச்சுங்க. கண்ணின்றதுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கும். மாடு நல்லா சுழி சுத்தத்தில் இருக்குங்க. நல்லா சுறுசுறுப்பாகவும் இருக்குது, நீட்டு போக்காகவும் இருக்குது, நல்லா எலும்புலேயும் இருக்குங்க. மடி செட்டு பாருங்கள், நாலு காம்பு நல்லா இடைவெளி விட்டு இருக்குது. இன்னும் பதினஞ்சு நாள் டைமில் நல்லா மடி பண்ணுங்க. குணம்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் பெண்களும் மாடு பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் மாடு பிடிச்சிக்கலாம். பால் கறக்கிறதுக்கு நல்லா நைஸாகவும் இருக்குங்க. காம்பு பாயிண்ட்லாம் நல்லா நைஸாக இருக்குது. சீக்கிரம் பால் கறந்து எடுத்துக்கலாம். தருமபுரி கிளைமேட்டுக்கு நல்லா அடாப்ட் ஆகிருக்குங்க. இந்த மாடு பிடிச்சிருந்தா டிஸ்பிளே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மாட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரரூபா சொல்கிறாங்க. இது வந்து பிக்சைடு ப்ரைஸ் கிடையாது, மாடு அனுசரித்து கொடுத்துட்றாங்க. மாடு நல்லா சுறுசுறுப்பாகவும் இருக்குது, காலெலாம் நல்லா ஓட்டமாக இருக்குங்க. நல்லா பசுத்தன்மையோடு இருக்குது, நல்லா வளர்த்துருக்காங்க. இந்த மாடு வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்பிளே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மாடு நல்ல மாடுங்க. மாடு பிடிச்சிருந்தா வாங்குங்க. மாடு பண்ணைக்கும் ஆகும், வீட்டுக்கும் ஆகும். நல்லா ஃபேட்டு எஸ்என் எஸ்என்எஃப் வருதுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்போர்ட் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. இனிமேல் தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி.